ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் cholarajan. இன்றைய நம்ம வீடியோ பதிவில் law of attraction, ஈர்ப்பு விதி, இதை பயன்படுத்தி நாம் எவ்வாறு பயன் அடையலாம், பயன் பெறலாம் அப்படின்றது தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நம்மளுடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி கொடுத்த விஷயம் இறைவனை வணங்குவது. இறைவன்னா யாரு? இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிற ரகசியத்தை உள்ள அமைத்து இறை வடிவத்தை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. விவரம் தெரிந்தவர்கள் இந்த பிரபஞ்சம் தான் இறைவன் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டாங்க. இந்த இயற்கை தான் இறைவன். இப்படிப்பட்ட இந்த இறை சக்தியை நாம துதிக்கும் போது, அதுக்கு நன்றி சொல்லும் போது, அந்த பிரபஞ்ச சக்தியானது நாம் கேட்டதையெல்லாம் வாரி வழங்கும். இதற்கு அடிப்படையான காரணம் நம்மளுடைய மனமே இந்த பிரபஞ்ச மனத்தின் ஒரு துகள், அதனுடைய தொடர்பு படுத்தப்பட்ட ஒரு விஷயம். பெரிய பிரபஞ்ச மனத்துடைய சிறிய பிரபஞ்ச மனமே நம்மளுடைய மானிட மனம். அதனால தான் நாம் விரும்புகின்ற விஷயங்களை நாமளே பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை பல சான்றோர்களும் சித்த புருஷர்களும் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனுடைய அறிவியல் விவரங்கள் தெரியாததுனால நாம அதை பெருசா எடுத்துக்காம புரியாத ஒரு விஷயம்னு நினைச்சு விட்டுறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த பதிவுல இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தும் போது நாம் பலவிதமான நன்மைகளை பெறுறோம், நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுறோம், நம்மளுடைய எண்ணங்கள் நினைவாக மாறும். நான் நினைப்பதை நானே நிறைவேற்றிக் கொள்கிறேன், என்னுடைய எண்ணங்கள் நிஜமாகிறது என்பதனுடைய உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இதன் மூலயமா நம்ம என்ன, இந்த ஈர்ப்பு விதினா எல்லாருக்குமே தெரியும், நான் புதுசாக எதுவும் சொல்ல தேவையில்லை. இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்துவதனால் நமக்கு என்னென்ன பயன்கள் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய சிந்தனை சக்தி என்பது அதிகரிக்கும். நம்முடைய எண்ணங்களை நேர்மறையாக மாற்றி நல்ல விஷயங்களை நாம் ஈர்க்கிற திறனை நாம் அடையிறோம். இது இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்துவதனால் ஏற்படுகிற நன்மைகள். நம்மளுடைய கனவுகளை நாம நிஜமாக மாத்துறோம். நாம என்ன விரும்புகிறோமோ, நம்மளுடைய விருப்பப்பட்ட வேலை, வீடு, காரு, நம்மளுடைய விருப்பப்பட்ட உறவுகள், நாம் விரும்புகின்ற செல்வம், இதை எல்லாமே நாம ஈர்க்கிறதுக்கு இது உதவி செய்யுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குது. நான் என்னால் இது முடியும் அப்படிங்கிற ஒரு உணர்வை வலுப்படுத்துது, ஸ்ட்ராங் பண்ணுது. அதுக்கப்புறம் நம்முடைய மனம் அமைதியும் மகிழ்ச்சியும் அடையுது. எதிர்மறையான எண்ணங்களை குறைச்சி மனசுல அமைதியும் நிம்மதியும் அதிகரிக்குது.
ஆரோக்கியமான சில நன்மைகளை ஏற்படுத்துது. நேர்மறையான சிந்தனை உடல் ஆரோக்கியத்தையும் நமக்கு அதிகரிக்குது. நம்மளோடு சக மனிதர்களோடு உறவுகள் என்பது மேம்படுது. ஒரு நேர்மறையான அதிர்வலையில, பாசிட்டிவ் வைப்ரேஷன்ல நல்ல நண்பர்களும் அன்பான உறவுகளும் நாம் ஈர்க்கிறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பண செழிப்பை நம்ம பெறுறோம். செல்வம், பண சம்பந்தமான நிதி வாய்ப்புகள், அதோடைய முன்னேற்றம், இது எல்லாமே நாம் ஈர்க்கிற ஆற்றலை நமக்கு வளர்த்து கொடுக்குது. அடுத்தது படைப்பாற்றல், கிரியேட்டிவிட்டி, இதை அதிகரிக்குது. புதிய யோசனைகள், வாய்ப்புகள் எளிதாக நம்ம பக்கம் வர வைக்குது இந்த ஈர்ப்பு விதி. அப்புறம் பயம், அதுக்கப்புறம் சந்தேகம், இது எல்லாத்தையுமே குறைக்குது. பிரபஞ்சம் நமக்கான வேலையை செய்யுது அப்படின்ற நம்பிக்கையை உறுதிப்படுத்துது. அதுக்கப்புறம் ஆன்மீக வளர்ச்சி, தியானம், நன்றி உணர்வு, கற்பனை, அது விஷுவலைசேஷன், இதன் மூலியமா உள்ளார்ந்த சக்தியை நமக்கு உணர வைக்குது. இதை நம்ம தினமும் இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறதுனால நமக்கு தெளிவான ஒரு நோக்கம், கிளாரிட்டி ஆஃப் டிசையர் அப்படின்னு சொல்லப்படுகிற தெளிவான நோக்கம், நமக்கு என்ன வேணும் அப்படின்றத தெளிவா சொல்லி கேட்கும்போது விரைவாக அது நடக்கும். உதாரணத்துக்கு, நான் ஒரு புதிய வேலை அதில் நான் சேர்ந்து பணியாற்றணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கு பதிலாக, நான் 50,000 சம்பளம் தரும், மன நிம்மதி தரும் வேலை வேண்டும் அப்படின்னு நம்ம சொல்லணும். இப்படி சொல்றதுனால நம்மளுடைய நோக்கம் என்பது தெளிவாக இந்த பிரபஞ்சத்திற்கு நம்ம தெளிவுபடுத்துறோம். அடுத்தது கற்பனை செய்யணும், விஷுவலைசேஷன் செய்யணும். தினமுமே 5 நிமிஷமாவது குறைஞ்சபட்சம் கண்களை மூடி உங்களுடைய கனவு நிஜமாகி விட்டது அப்படின்னு சொல்லி கற்பனை காட்சியாக அதை கற்பனை செஞ்சு பார்க்கணும். உதாரணமாக அந்த வேலைக்கான அலுவலகத்துல நீங்க அமர்ந்திருப்பது போல உணரணும். அதாவது அந்த வேலையில நீங்க பணியாற்றுவது போல உணரணும். அடுத்தது நன்றி உணர்வு, கிராட்டிடியூட். அந்த வேலை உங்களுக்கு கிடைச்சது போல இப்போதே நடந்து விட்டது அப்படின்ற உணர்வுல பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லணும். என்னுடைய புதிய வேலைக்கு நான் நன்றி உள்ளவனாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இப்படி நன்றி உணர்வோட நம்ம கற்பனையோட சேர்த்து இந்த நன்றி உணர்வை சொல்லும் போது நடக்க வேண்டிய விஷயங்கள் விரைவாக நடந்து முடிந்துவிடும். அதுக்கப்புறம் பாசிட்டிவான அஃபிர்மேஷனை நம்ம பயன்படுத்துறோம். நேர்மறையான உறுதிமொழிகள் தினமுமே ஒரு 21 முறையாவது இந்த நேர்மறை உறுதிமொழிகளை நம்ம சொல்லணும் திரும்ப திரும்ப.
நான் செழிப்பை ஈர்க்கிறேன், நான் செல்வத்தை ஈர்க்கும் காந்தமாகிறேன், இது போன்ற வாக்கியங்களை எப்போதுமே தினமும் 21 முறையாவது அதை மனதார உணர்வுபூர்வமாக சொல்லணும். அதுக்கப்புறம் எமோஷனோட ஃபீல் பண்ணணும், உணர்வோட நம்ம இதை காட்சிப்படுத்தணும். அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய கனவு நிறைவேறி விட்டது என்ற மகிழ்ச்சி. இப்போ உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் எந்த அளவுக்கு மகிழ்ச்சி அடைவீங்களோ அந்த அளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், நிம்மதி அப்படி இருந்தால் உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கும்? நிஜமாலுமே வேலை கிடைத்து விட்டால் உங்களுடைய ஃபீலிங்ஸ் எப்படி இருக்குமோ அப்படி நீங்கள் உணரணும். அந்த ஃபீலிங்ஸ்னால நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஒரே ஆரவாரத்தோட மகிழ்ச்சியோட நண்பர்களுக்கு இனிப்பு வாங்கி கொடுப்பீங்க, குதிப்பீங்க, பாடுவீங்க, ஆடுவீங்க. உங்கள் எல்லாருக்கும் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினருக்கும் ஃபோன் பண்ணி மகிழ்ச்சியை பரிமாறிக்குவீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகளை, அந்த காட்சியை நீங்கள் மனதார நினைக்கணும். அடுத்தது உங்களுக்கான தடைகளாக இருக்கிற விஷயங்களை விளக்கணும், ரெசிஸ்டன்ஸை ரிலீஸ் பண்ணணும். அதாவது அதுக்கு என்னென்ன தடைகள்னு பார்த்தீங்கன்னா, சந்தேகம், முதல்ல டவுட்டு, நடக்குமா நடக்காதா. அடுத்தது ஃபியர், பயம். அடுத்தது நெகட்டிவ் தாட்ஸ், எதிர்மறையான சிந்தனைகள். இது எல்லாத்தையுமே விட்டுடணும். இது முடியுமா அப்படின்ற கேள்வியை முதல்ல தவிர்க்கணும். நடக்கும் என்ற நம்பிக்கையோட நீங்க சிந்திக்கணும், செயல்படணும், காட்சிப்படுத்தணும். அதுக்கு தான் நம்பிக்கை. இந்த பிரபஞ்சத்தை நீங்க நம்பணும். எனக்கு தேவையானது சரியான நேரத்தில் வரும் அப்படின்னு நம்பி அடுத்த வேலையை நீங்க கவனிக்க போயிடணும். பிரபஞ்சத்துக்கிட்ட விட்டுவிட வேண்டும். அடுத்தது ஆக்ஷன். நீங்க இதெல்லாம் செஞ்சுட்டு நீங்க ஒரு காரியத்துக்கு முன்னெடுக்காம போனா இந்த பிரபஞ்சம் எப்படி உங்களுக்கு உதவி செய்யும்? உங்களுக்குள்ளார தோன்றுகிற ஒரு சிறிய தூண்டுதல்களை ஃபாலோ பண்ணணும். உதாரணமா வேலையை தேடணும். அப்படின்னா என்ன பண்ணணும்? வேலை தேடுறதுக்கான அடித்தளங்களை நீங்க ரெடி பண்ணணும். உங்களுடைய பயோடேட்டா, உங்களுடைய சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாத்தையும் தயார் பண்ணி ஒரு கம்பெனிக்கு எப்படி அப்ளை பண்ணணும், அதற்கான வழிமுறைகளை நம்ம செய்யணும். இப்படி செய்யும் போது தான் பிரபஞ்சம் நமக்கு உறுதுணையாக இருந்து அந்த வேலையை நமக்கு கிடைக்க செய்யும். நம்மளுடைய வேலையும் நம்ம செய்யணும். நம்ம வேலையை செய்யாமே நான் வீட்டில் படுத்து தூங்குவேன், எனக்கு வேலை வரும்னா எப்படி வரும்? நம் கடமையை நாம் செய்யும் போது தான் பிரபஞ்சம் நமக்கு உதவி செய்யும். அடுத்தது டெய்லியும் மெடிடேட் பண்ணணும். எப்படி பண்ணணும்னா இந்த விஷயத்தையே மெடிடேட்டாக பண்ணணும். காலையில் அல்லது இரவு ஒரு 10 நிமிஷம் தியானம் செஞ்சு மனசை அமைதியாக்கணும். சிறு மூச்சு பயிற்சி செஞ்சு இந்த உங்களுடைய தேவைகளை காட்சிப்படுத்தணும். இதுதான் தியானம். அடுத்தது நீங்கள் எப்போதுமே ஒரு ஹாப்பினஸை உங்கள் மைண்டில் வச்சுக்கணும். ஒரு சின்ன சின்ன சாதனைகளுக்கு கூட மகிழ்ந்து கொண்டாடணும். அது உங்களுடைய நேர்மறை அதிர்வை அதிகப்படுத்தும். எப்படின்னா, எதுக்கு எடுத்தாலும் துக்கமாக நினைக்கக்கூடாது. சின்ன விஷயத்துக்கு கூட அதை ஒரு பாராட்டுதலோடு நினச்சிக்கணும். நம்ம நல்லா தான் செஞ்சுருக்கோம், சிறப்பாக செஞ்சுருக்கோம், இந்த காரியத்தினால் நல்ல வினை நமக்கு ஏற்படும், நாம் செய்தது நல்லது அப்படின்ற ஒரு நேர்மறையான விஷயத்தை செய்து உங்களை நீங்களே பாராட்டி கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு 10 வழிமுறைகளில் நாம் இந்த ஈர்ப்பு விதியை பயிற்சி செஞ்சோம்னா நம்மளுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அது நிஜமாக நம் கண் முன்னாடி நிகழும். நாம் விரும்பியதை கேட்டு பெறுவது தான் இந்த ஈர்ப்பு விதி. நாம் விரும்பாததையும் தரும் இந்த ஈர்ப்பு விதி என்பது வேறு வகையான விஷயம். அது என்னன்னா, எதிர்மறையான விஷயங்களை நீங்க மீண்டும் மீண்டும் கற்பனை செய்வதனால் எதிர்மறையான விஷயங்களை நீங்க ஈர்க்கிறீங்க. அது உங்களுக்கு தேவையில்லை. பிடிக்காத விஷயத்தையும் நீங்க ஈர்ப்பீங்க. உங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவைப்படாத சங்கடங்களையும் நீங்க ஈர்ப்பீங்க. ஏன்னா நீங்க தவறான சிந்தனைகள் இருக்கும்போது தவறான விஷயங்களை நீங்க ஈர்க்கிறீங்க. அதனால இந்த ஈர்ப்பு விதியை சரியா நம்ம பயன்படுத்தும் போது இது ஒரு கத்தி போல. சமையல் அறையில கத்தியோட பயன்பாடு காய்கறிகளை நறுக்க, அதே கத்தி பிறரை துன்புறுத்தவும் பயன்படும் இல்லையா? அப்ப நோக்கம் தான் அங்க முக்கியம். நாம் நன்மைக்காக நம்மளுடைய எண்ணங்கள் நல்லதை சார்ந்து இருந்தால் இந்த பிரபஞ்ச ஆற்றலானது நமக்கு நன்மையை வாரி வழங்கும். நம்மளுடைய எண்ணங்கள் தீயவையாக இருந்தால் இந்த பிரபஞ்ச ஆற்றலானது நமக்கு தீய பலன்களை வாரி வழங்கும். அதனுடைய பலன் நம்மளையே வந்து சேரும். இதுதான் கர்மா. இப்படித்தான் நம்மளுடைய ஈர்ப்பு விதியை நாம் பயன்படுத்தி நம்மளுடைய எண்ணங்களை நிஜமாக்கி கொள்ளும் ஒரு எளிமையான முறை. இதை ஃபார்முலா படி நான் சொன்ன விதத்தில் செய்கிற பட்சத்தில் உங்களுடைய எந்த விதமான ஆசைகளாக இருந்தாலும் அது 100க்கு 100% நிஜமாகும் என்பதில் எந்த விதமான ஐயமும் கிடையாது. எல்லோர் வாழ்க்கையிலும் நடந்த விஷயம், நடக்கிற விஷயம், நடக்க போகிற விஷயம். இதை பற்றி சொன்னால் இன்னும் நம்ம சொல்லலாம். பதிவின் நீளம் காரணமாக இதோடு நம்ம இந்த பதிவை முடிச்சுக்கலாம். வேறு பதிவுகளில் இன்னும் இது சார்ந்த சிறப்பான தகவல்களை நாம் தர முயற்சி பண்ணுறோம். நம்ம பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனல் சார்பாக இந்த ஈர்ப்பு விதியை பயன்படுத்தி லைஃப் கோச்சிங் கிளாஸ் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அதில் பார்த்திங்கன்னா உங்களுடைய விருப்பங்கள், உங்களுடைய ஆசைகள் எதுவாக இருந்தாலும், செல்வம் வேணுமா, பணம் அதிகரிக்கணுமா, வேலை தேவையா, திருமண தடையா, இப்படி உங்களுடைய குறைபாடுகளை எல்லாம் நிவர்த்தி செய்து உங்களுடைய விருப்பங்களை நிறைவாக நிறைவேற்றி உங்களுடைய வாழ்க்கையோட லட்சியங்களை எட்டச் செய்யும் ஒரு அற்புதமான பயிற்சி வகுப்புகள் 7 நாள் தொடர்ச்சியாக 7 7 நாட்களாக நம்ம நடத்திட்டு இருக்கோம். அது பிரம்ம முகூர்த்த நேரத்தில். அதில் சேர்ந்து பயன்பெற விரும்புகிறவங்க கீழே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு பிடித்திருந்து இருக்கும். இருந்தால் மற்றவர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.